ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் என்ற அத்தியாயத்தை கொண்டு வருகின்ற நேரத்திலே குகையிலே கட்டிப்பிடித்து முசாபஹா செய்து சொல்லிக் கொடுக்கிறார்கள். மா அன பிகாரியின், எனக்கு ஓத தெரியாது என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மீண்டும் மூன்று முறை பெருமானாரை முசாபஹா செய்யப்பட்டு அவர்கள் அந்த அத்தியாயங்களை ஓதிவிட்டு வீட்டுக்கு வந்தார்கள். அன்னை ஹதீஜா அம்மையாரிடத்திலே வந்து சொன்னார்கள், ஜம்மிலூனி ஜம்மிலூனி, எனக்கு குளிர் அடிக்கிறது, எனக்கு பதட்டமாக இருக்கிறது, எனக்கு என்னமோ நடந்து விடுமோ என்று எனக்கு பயமாக இருக்கிறது, என்னை போர்த்தி விடுங்கள் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாற்பது வயதிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கதீஜா நாயகியிடத்திலே சொல்லும் பொழுது கதீஜா நாயகி சொன்னார்கள், தெரியுமா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிப்பட்டம் பெறுவதற்கு முன்னாலே கதீஜா நாயகி சொன்னார்கள், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அல்லாஹ் உங்களுக்கு எந்த துரோகத்தையும் இழைக்க மாட்டான் சொல்லிவிட்டு சொன்னார்கள். அந்த அம்மா அழகாக சொன்னார்கள், நீங்கள் நல்ல முறையிலே நடந்து கொள்கிறீர்கள், ஏழைகளிடத்திலே கனிவாக நடந்து கொள்கிறீர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யாரையும் நீங்கள் ஏசுவதில்லை, நீங்கள் யாருக்கும் நீங்கள் வார்த்தைகளினால் ஏசி பேசுவதில்லை, அதே போன்று நீங்கள் திட்டுவதும் உங்களிடத்தில் குணமாக இல்லை, நல்லவர்களுக்கு உதவி செய்வீர்கள், ஏழைகளோடு நீங்கள் உறவாடுவீர்கள், அதே போன்று உறவினர்களோடு நீங்கள் நெருங்கி இருப்பீர்கள், இயலாதவர்களுக்கு உதவி செய்வீர்கள். இவைகளெல்லாம் உங்களிடத்தில் நற்குணங்களாக இருப்பதால் அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அல்லாஹ் உங்களுக்கு எந்த துரோகத்தையும் இழைக்க மாட்டான் என்று நபிப்பட்டம் வாங்குவதற்கு முன்னாலே அன்னை கதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெருமானாரின் குணத்தை அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். கண்ணியமானவர்களை, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா பெருமானாருக்கு படைப்பிலேயே நற்குணம் உடையவர்களாக படைத்து விட்டான். அந்த கஃபாருல் ஹத்தாயா, பெருமானார் பெரும் பாவங்களை எல்லாம் மன்னிக்க கூடியவர்கள். பெரும் பாவங்கள்னா அல்லாஹ் தான் மன்னிப்பான். என்ன பாவங்களை மன்னித்தார்கள்? கண்ணியமானவர்களை, அவருடைய சிச்சாவை கொலை செய்து அவர்களின் ஈரக்குலையை அறுத்து அதை மென்று துப்பியவர்களையே பெருமானார் மன்னித்தார்கள். நாம இருந்தால் மன்னிப்போமா? நம் சகோதரனை ஒருவன் அடித்து விட்டால் அவனை விட்டு விடுவோமா? அவன் அடித்தால் ஒரு அடித்தால் அவனை ரெண்டு அடியாக அல்லது பல அடிகளை அடித்து அவனை சாகடித்து விடுவதற்கு முடிவு செய்து விடுவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறிய தகப்பனாரை வெற்றி குவித்து விட்டு அவர்களின் ஈரக்குலையை கடித்து துப்பியவர்களை எல்லாம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னித்து மறந்தார்கள் என்பதாக வரலாறு. நற்குணத்தின் உச்சகட்டத்தை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமூகத்திற்கு வாங்கி காட்டி.